வணக்கம் மக்களே. இன்றைக்கி வந்து தை அமாவாசை. இந்த தை அமாவாசை வந்து தாய்க்கு வந்து விரதம் இருக்கணும். தாய் இல்லாதவங்க விரதம் இருக்கணும். ஆடி மாதம் அமாவாசை வந்து அப்பாவுக்கு இருக்கணும். இப்போது சமையல்லாம் ரெடி பண்ணிட்டேன். சாமி கும்பிட போகிறேன். என்ன சமையலுங்கிறத பார்ப்போம். அமாவாசை இலை போட்டுட்டேன். இப்போ வந்து தண்ணி தெளிச்சிருக்கேன். இது வந்து காக்காவுக்கு ஒரு இலை. வெள்ளைச்சோறு, இந்த அமாவாசைக்கு எப் எப்படிங்கிறத பார்த்தா நம்ம குழம்புன்னு எடுத்துக்கிட்டோம்னா எல்லா காய்கறியும் ஒன்றா போட்டு தான் நம்ம குழம்பு வைக்கணும். இதுதான் முன்னோர்கள் செய்வாங்க. இப்போ நம்ம அவியல், பொரியல், சாம்பார் அப்படிங்கிற மாதிரி பாய பச்சடி அது இதெல்லாம் வைக்க அதெல்லாம் அப்போம்லாம் வைக்க மாட்டாங்க. ஆனால் முன்னோர்களுக்கு நம்ம செய்யும்போது வந்து இந்த காய்கறிகள், மாங்காய், உருளைக்கிழங்கு, பூசணிக்காய் எல்லாமே நம்ம ஒன்றா போட்டு தான், பல காய்கறிகளும் ஒன்றா போட்டு தான் இந்த மாதிரி இந்த விரத சாப்பாடு, அதாவது அமாவாசைக்குள்ள சாப்பாடு அந்த மாதிரி தான் நம்ம பண்ணணும். நான் அப்படி தான் பண்ணியிருக்கேன் பாருங்கள். பூசணிக்காய் எல்லாமே போட்டு தான் இந்த விரத சாப்பாடை பண்ணணும். இது வந்து முன்னோர்கள் செய்தது தான். நம்ம சௌகரியத்துக்கு தான் நம்ம வந்து இப்போ அவியல், பொரியல், பச்சடி எல்லாமே வச்சு நம்ம சாப்பிடுதோம். இப்போ வந்து சாம்பார் ஊற்றிட்டேன். எல்லா காய்கறியும் போட்ட சாம்பார், அப்பளம். இதுக்கு கண்டிப்பாக முதுக்கு வத்தல் இருக்கணும். கண்டிப்பாக முதுக்கு வத்தல் அதுக்கு வைக்கணும். இப்போ இதுக்கு அப்பளம் வச்சுட்டேன், முதுக்கு வத்தல் வச்சுட்டேன். இப்போது காக்காய்க்கும் அப்பளம் வச்சுருக்கேன். எல்லாமே நம்ம முன்னோர்கள் வந்து இந்த காக்கா ரூபத்தில் தான் வருவாங்கன்னு ஒரு ஐதீகம். இது காலங்காலமாக ந நடக்கிறது. இப்போ வந்து சாம்பார் எல்லா காய்கறியும் போட்டு சாம்பார், தயிர். இதுக்கு வந்து அரிசி வச்சு பச்சரிசி வச்சு தான் சக்கரை பொங்கல் வைக்கணும். பால் பாயசம்லாம் இதுக்கு வைக்கக்கூடாது. நான் வந்து பச்சரிசி வச்சு தான் வச்சுருக்கேன். எப்போவுமே இதுக்கு வந்து பச்சரிசி தான் நம்ம வச்சு சக்கரை பொங்கல் வைக்கணும்.
அப்போம்லாம் பார்த்திங்கன்னா நம்ம கிராமங்களில் பார்த்தா கற்களில் தான் விளக்கு பற்ற வச்சு விரதம் விடுவாங்க. இப்போ வர காலங்களில் மத்தியானம் விரதம் விடுதாங்க, ஒரு மணிக்கெல்லாம் விரதம் விடுதாங்க. அப்போம்லாம் அதுதான் நடக்கும். சாயந்தரம் போல் விளக்கு வைக்கும்போது தான் அந்த விரதத்தை விடுவாங்க. சாமி கும்பிட்டு ரொம்ப அருமையாக முன்னோர்கள் விரதம் விடுவாங்க. இப்போ யாரும் அதை கடைப்பிடிக்கிறதில்ல. ஆனால் ஒரு சில கிராமங்களில் அந்த மாதிரி சாயந்தரம் விரதம் விடுதாங்க. அந்த கலாச்சாரம் இன்னும் இருக்குது. இப்போ உள்ள பிள்ளைங்க வந்து இப்போ மத்தியானமே விரதத்தை முடிச்சுக்கிடுதாங்க. நான் வந்து மத்தியானம் தான் விரதம் இப்போ முடிச்சுக்கிடுவேன். நானாக இருந்தாலும் அப்படியே பழகிருச்சு, மத்தியானமே விரதம் முடிச்சுக்கிடுவேன். பாருங்கள், சாம்பார், முதுக்கொத்தல், அப்பளம், தயிர், சர்க்கரை பொங்கல், இது தான் இன்றைக்கி அமாவாசைக்கான சாப்பாடு அம்மா வீட்டில். வாங்க பூஜை பண்ணிடலாம். இந்த மதன் நீ எடுப்பா. ஓகே. மதனோடியா மதுவா? ஆனால் அமாவாசைக்கு வந்து அமாவாசைக்கு வந்து வாசலில் வந்து நம்ம கோலம் போடக்கூடாது. எப்போவுமே நம்ம கோலம் போடுற மாதிரி இந்த அமாவாசைக்கு அமாவாசை எந்த அமாவாசையாக இருந்தாலும் நம்ம வாசலில் இந்த விரதம் பிடிக்கிறப்போ அந்த கோலம் போடக்கூடாது. கோலம் வந்து முன்னோர்கள் வந்து உள்ளே வர்றதுக்கு ஒரு தடங்கலாக இருக்கும். நம்ம தெய்வத்துக்காக கோலம் போடுறது, அப்போ அவங்களுக்கு அது ஒரு கோடு கீச்ச மாதிரி இருக்கும். அது உள்ளே வர்றதுக்கு வீட்டுக்குள்ளே வர்றதுக்கு அவங்களுக்கு ஒரு தடங்கலாக இருக்கும். அதனால தான் எப்போவுமே முன்னோர்கள்லாம் அந்த மாதிரி கோலங்கள்லாம் போட மாட்டாங்க. அப்போம்னா நம்ம முன்னோர்கள்லாம் வீட்டுக்கு வருவாங்க. அவங்களும் தெய்வத்துக்கு சமந்தான். இருந்தாலும் அந்த கோலங்கள் வந்து அவங்களுக்கு தடங்கலாக இருக்கக்கூடாதுன்னு தான் அந்த அமாவாசைக்கு கோலம் போடக்கூடாது. நான் வந்து வாசலில் கோலம்லாம் காலையில் போடலை. இப்போ காக்காவுக்கு சோறு கொண்டு போய் வச்சுட்டு வந்துடுவோம்.
இப்போ நான் காக்காவுக்கு சோறு வச்சுட்டு வரேன்.